அப்பா,
ஆ மாலதி, என்னம்மா என்ன விஷயம்?
அப்பா, என் ஃப்ரெண்டு சோஃபியா உங்களுக்கு தெரியும் தானே?
ஏன் தெரியாம? நல்லா தெரியுமா. ஏம்மா, அவளுக்கு வருஷத்துக்கு ஒரு பிறந்த நாள் தானே, அதான் முடிஞ்சிடுச்சாம்மா. பெருசா பணம் கட்டிடாதம்மா, அந்த அளவுக்குலாம் இப்ப என்கிட்ட பணம் இல்லைம்மா.
ஏன்பா நான் உங்ககிட்ட வந்து ஆசையா பேசினாலே ஏன்பா இப்படி தட்டி விடுறீங்க?
திறந்து பாருங்க. நாளைக்கு என் ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு வெட்டிங். ஸோ ஒரு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட் கொடுக்கலான்னு நினச்சேன். விலை கொடுத்து வாங்கிட்டேன். இது உங்ககிட்டே இருக்கட்டும் ப்ளீஸ். நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
இன்னைக்கு சோஃபியோட அப்பா ஷோரூம் திறக்கிறாரு. பெரிய ரெடிமேட் ஷோரூம்பா. அந்த திறப்பு விழாக்கு கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதான்ப்பா நாங்க போயிட்டு வர்றதுக்கு பெர்மிஷன் வேணும். ஏய், என்னடி கிண்டலா?
என்னம்மா என்ன விஷயம்?
திறப்பு விழா கூப்பிட்டுருக்காருன்னு சொல்றியே, நீதான் அந்த ஜவுளி கடையை திறந்து வைக்க போறியான்னு கிண்டல் பண்றாப்பா? ஆமா, ஜவுளி கடை திறப்பு விழானா சும்மாவா? நிறைய விஐபி வருவாங்க, நடிகர் நடிகை எல்லாம் கூட வருவாங்க.
என்னடி, என்ன ஃபங்க்ஷன்? யார் வராங்க?
சோஃபியோட அப்பா இன்னைக்கு ரெடிமேட் ஷோரூம் திறக்கிறாரு. அந்த திறப்பு விழாக்கு விஐபிஸ் நடிகர் நடிகைலாம் கூட வருவாங்க. என்னையும் கூப்பிட்டுருக்காரு.
சரி போயிட்டு வா.
ம்,
ஆனா போறதுக்கு புது ட்ரெஸ் வேணும்னு கேட்டுறாத.
அப்படியே கேட்டாலும் பட்ஜெட் இல்லைன்னு சொல்ல போற.
சரி, இந்த ட்ரெஸ்ல தானே ஃபங்க்ஷனுக்கு போற?
ம், இதுதான் எங்கிட்ட இருக்கிறதுலே நல்ல ட்ரெஸ்ஸு.
இது நல்லா தான் இருக்கு.
இதுக்கு மேட்சிங்கா என் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல ஒரு ஆக்சசரி வச்சிருக்கேன், அதை எடுத்து போட்டுட்டு போ.
ம்.
மா, டிஃபன் ரெடியா?
ஆ ரெடிமா.
மா ரெடியா?
இந்த ரெடி, சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடுமா.
ச்சே. ம். அக்கா.
என்னடி?
இந்தம்மா பாரதி.
லாபம் 1 2 3.
மா, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
வரேன்பா.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
பாய் மகதி. ம்.
அக்கா யாருக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கான்னு தெரியலையே. எதுக்கு வம்பு, அங்கேயே வச்சிருவோம்.
ஏய், என்னடி என்ன தேடுற?
அக்கா எங்கம்மா?
அவ இப்பதானே ஆஃபீஸ் கிளம்பி போனா, எதுக்கு அவளை கேட்குற?
ஒன்றும் இல்லை, ஃபங்க்ஷன் போகிறேனே அப்படியே பஸ் ஸ்டாப் வரைக்கும் அவ கூட வண்டியில் போயிடலான்னு பார்த்தேன். பரவாயில்லம்மா, நான் நடந்தே போய்க்கிறேன். நீ போய் உன் வேலை பாருமா.
சரி போ.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரிம்மா. மாலதி, பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிப்பா.
சார். பா.
என்ன பாரதி, சிகரெட் ஸ்மெல் வருதா? வராதே, வரக்கூடாதே. வாயில ஒரு சாக்லேட்டை போட்டு மென்னுக்கிட்டு தானே வர.
ஓ, ஒவ்வொரு தடவை சிகரெட் பிடிக்கும் போது ஒவ்வொரு சாக்லேட்டா?
<laughs> வேற வழி, நான் சாக்லேட்டை போட்டும் நீ மூக்க பொத்திக்கிறியே.
சிகரெட்டே கெடுதல், இதுல சாக்லேட் வேற, இன்னும் அடிஷனல் கெடுதல். பேசாம நீங்க சிகரெட்டை விட்டு தொலைங்களே சார்.
நீயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்க, முடியலையம்மா. விட்டா எதையோ பறி கொடுத்த மாதிரில இருக்கு.
ஒவ்வொரு தடவையும் நீங்க பறி கொடுக்கறது உங்க ஹெல்த்தை தான். ஆமா, அந்த சர்வீஸ் டாக்ஸ் ஃபைல் எங்க இருக்கு சார்? அதுல இருந்து டீடைல்ஸ் எல்லாம் எடுத்து ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணி ஆகணும். ஜிஎம் வந்தா கேப்பாரு.
நேத்தே நீ அந்த ஃபைலை கேட்ட, நான் தேடி பார்த்துட்டேன், கண்ணுல அகப்பட மாட்டேங்குது. எங்க வச்சேன்னு தெரியல. ஒண்ணு பண்ணு, ஜிஎம் கேட்டா ஃபைல் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிடுமா.
இன்னைக்கு ஜிஎம் கேட்டா சொல்லிடலாம், ஆனா நாளைக்கு ஆடிட்டர் கிட்ட காமிச்சுதானே ஆகணும். தேடி எடுங்க சார். ஒரு முக்கியமான பொருளை எங்க வச்சோன்னு கூட தெரியாம ஏன் சார் இப்படி இருக்கீங்க?
ஜிஎம் விட்டாலும் நீ விட மாட்ட போல இருக்கு. தேடி கண்டுபிடிக்கிறம்மா.
ம்.
Good morning sir.
Morning.
Good morning sir.
Sit down. என்ன நான் வந்த உடனே பேக்கை தேடுறீங்க?
உங்க பொருளை உங்ககிட்ட ஒப்படைச்சாதானே எனக்கு நிம்மதி.
எந்த பொருள்?
உங்க வைர நெக்லஸ்.
ஓ, அதுவா?
இங்க வச்சிருந்தா ரிஸ்க்னு நீங்க கொடுத்த வைர நெக்லஸ நேத்தியெல்லாம் என் கூடவே வச்சிருந்தேன்.
ஓ, அப்போ அதை கூடயே வச்சு தூங்கியிருக்க.
ராத்திரி பூரா தூக்கமே வரல சார்.
ஏன் நினைப்பா? ஐ மீன், நான் கொடுத்த நெக்லஸ் நினைப்பா?
சார், அது என் தகுதிக்கும் வசதிக்கும் மீறின பொருள். பத்திரமா வச்சுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தீங்க. அது ஒருவேளை மிஸ் ஆயிட்டா? அந்த பயத்துல தான் தூக்கம் வரலன்னு சொன்னேன்.
Bharathi, anything wrong?
Sir, அந்த நெக்லஸ காணோம்.
காணுமா?
இதுல தான் வச்சிருந்தேன்
என்னங்க சொல்கிறீங்க? உங்ககிட்ட இருந்தால் ஜாக்கிரதை இருக்குன்னு நினச்சி தான் உங்ககிட்ட கொடுத்தேன்.
Sir.
It's very expensive, you know.
Sir, அது எங்க ஆஃபீஸ்ல வச்சா பாதுகாப்பா இருக்காதுன்னு தான் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போனேன் சார். காலையில நான் கிளம்பும் போது கூட ஹேண்ட்பேக்ல இருந்தது சார்.
Ah Bharathi, கோல், பதட்டப்படாதீங்க, நிதானமாக தேடி பாருங்க. ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ஆனால் என்ன, ரிசப்ஷனுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல, தேடுங்க.
சார், ஒரு நிமிஷம். அது நிச்சயமா வீட்டில் தான் இருக்கும். நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் சார்.
ஹலோ
அம்மா, நான் பாரதி பேசுறேன்.
சொல்லுமா.
நேத்து ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஹேண்ட்பேக்ல ஒரு நெக்லஸ் பாக்ஸ் கொண்டு வந்தேன். அது எங்க ஆபீஸ் எம்டி கொடுத்ததுமா. காலையில கூட என் பேக்ல தான் இருந்தது. ஆனா இப்ப பார்த்தா காணோம்.
என்னடி சொல்ற?
வீட்ல எங்கேயாவது இருக்கான்னு கொஞ்சம் தேடி பாருமா.
நெக்லஸ் அது இதுன்ற, இப்பதானடி வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு வந்தேன். அப்படி எதுவும் என் கண்ணில் படலையே.
அம்மா, எதுக்கும் இன்னொரு தடவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுமா.
ஆ சரிம்மா, நான் பார்க்குறேன்.
சார், நான் வேணா வீட்டுக்கு போய் தேடி பார்த்து எடுத்துட்டு வந்துடுறேன் sir.
No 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 problem, relax. பரவாயில்ல, நான் இன்னொன்று வாங்கிக்கிறேன். நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, ஓகேவா?
சார்.
என்னம்மா கிடைச்சதா?
இல்லைங்க, வீட்டையே ரெண்டா கவுத்து போட்டு தேடிட்டேங்க, எங்க போச்சுன்னே தெரிலங்க.
நல்லா தேடினியா? அம்மா பாரதி, பாரதி இங்க வாமா.
அப்பா,
அந்த நெக்லஸ் வீட்டுக்கு தான் கொண்டாந்தியா? எங்க வச்சின்னு கொஞ்சம் தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தி பாருமா.
என்னப்பா, காலையில நான் ஆபீஸ்க்கு போகும்போது பேக்ல பார்த்தேன்ப்பா, நான் செக் பண்ணேனே.
ஐயோ, விலை வேற ஜாஸ்தின்னு சொல்ற, என்ன பண்றதுனே தெரியலையேடி.
ஐயோ
அந்த காணாம போன பொருளை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற அந்த அரக்காசு அம்மனுக்கு தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவ தான் வழிகாட்டணும்.
ஐயோ அப்பா, இப்ப நான் என்ன பண்றதுப்பா?
தெரியலையே.
ஆபீஸ்ல நான் என்ன பதில் சொல்றது?
அழாதம்மா.
எனக்கு ஒண்ணுமே புரியல. கடவுளே, எப்படியாவது கிடைச்சிடணும். என்ன?
என்ன வீட்டையே கழிச்சு போட்டிருக்கீங்க?
ஹேய், இந்த நெக்லஸ் உன்கிட்ட எப்படி வந்தது?
உன் ஹேண்ட்பேக்லாம் பார்த்தேன், எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலான்னு போட்டுட்டு வரதுக்குள்ள நீ போயிட்ட. சரி ஃபங்க்ஷன் போறோமே அப்படின்னு போட்டுட்டு போயிட்டேன். Any problem?
ஏய், என்ன ப்ராப்ளம் நான் கேக்குறேன்? உன்னால இன்னைக்கு ஆபீஸ்ல நான் கூனி குறுகி நின்னேன்டி.
எதுக்கு நீ கை நீட்டுற? இப்ப என்ன நான் நெக்லஸ தொலைச்சிட்டா வந்தேன்?
அந்த கூத்து வேற நடக்கணுமா? அறிவு இருக்காடி உனக்கு? அவ பேக்ல இருந்து அவளுக்கு தெரியாம அவ பொருளை எதுக்கு நீ எடுக்கிற? நீ
நான் திருடனன்னு சொல்றியா?
ஏய், வெட்டி பொலி போட்டுடுவேன். சொல்லாம கொள்ளாம எடுத்தா சொந்த வீடா இருந்தாலும் அதுக்கு பேரு திருட்டு தாண்டி.
என்ன ஆளாளுக்கு என் மேல பழி போட்டிருக்கீங்க? அவன் நெக்கல்ஸ் எடுக்கிற உரிமை எனக்கு இல்லையா?
அவளுதுன்னு உனக்கு தெரியுமாடி? அவளோட எம்டி அவகிட்ட பத்திரமா வைன்னு சொல்லியிருக்காரு. வாய்களை இவ்வளவு தூரம் பேசுறிய, அவளுக்கு ஒரு போனை போட்டு நெக்லஸ் எங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிருக்கலாம்ல. முழிக்காதடி, சொன்னியா?
எனக்கு சொல்லணும்னு தோணல.
உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னால பகட்டா காமிச்சுக்கணும்னு எடுத்து போட்டுட்டு போயிட்டு இப்ப ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசுறியா?
ஆபீஸ்ல எம்டி கொடுத்தான்னா நீ அதை ஆபீஸ்லயே வச்சிருக்கணும். இங்க கொண்டு வந்து வச்சா யாரோ ஒருத்தரோட பொருளை நீ எதுக்கு வீட்டுல கொண்டு வந்து வைக்கிற?
தப்ப நீ பண்ணிட்டு வதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்கியா?
இவ எம்டி ஆபீஸ்ல எல்லாரையும் விட்டுட்டு எதுக்கு இவகிட்ட நெக்கல்ஸ் கொடுக்கறாரு? இவகிட்ட கொடுத்தாரா இல்ல இவளுக்கே கொடுத்தாரா?
என்ன திமிரு உனக்கு இப்படி பேச?
ஏய்
ஏய்.
எடுத்துக்கோ உன் நெக்கல்ஸ. இனிமேல் உன் பொருளை நான் ஏதாவது தொட்டேன் என்ன செருப்பால் அடி. தள்ளுங்க, பெருசா பேச வந்துட்டாங்க.
அம்மா, ஏமா இதுக்கு போய் இடிஞ்சு போய் நிக்கிற? அடி வாங்கினவளே தொடச்சு போட்டுட்டு போய் நிக்கிறா. அவ குணந்தா உனக்கு நல்லா தெரியும்ல. போமா, ஆக வேண்டியது போய் பாருமா. எதுக்கும் கவலைப்படாத நீ, எல்லாம் நல்லபடியா நடக்கும். வா வாங்க.